Kovai மாவட்டம் இடிகரை பேரூராட்சி பதினாலாவது ward Ram Prasad Paradise and Mugils Blue Mount Enclave குடியிருப்பு பகுதியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக விளையாட்டு பூங்கா, உடற்பயிற்சி கூடம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறந்து வைக்கப்பட்டது. கோவை மாவட்டம் இடிகரை பேரூராட்சி பதினாலாவது வார்டு செங்காளிபாளையம் ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி சாலையில் முகில்ஸ் ப்ளூ மவுண்ட் என்க்ளேவ் மற்றும் ராம்பிரசாத் பாரடைஸ் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. இந்த குடியிருப்பு வளாகத்தில் நில உரிமையாளர் ரமாகந்தன், சாந்தாமணி, ரமாகந்தன் ஆகியோர் பங்களிப்பில் புரொமோட்டர் ஆப்கன் பில்டர்ஸ், ராஜேஸ்வரி அசோசியேட் நிறுவனங்களின் மூலமாக பூங்கா, உடற்பயிற்சி கூடம் மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டது. இதனை குடியிருக்கும் மக்களுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் பி சுரேஷ்குமார், இடிகரை பேரூராட்சி தலைவர் ஜனார்த்தனன் ஆகியோர் தலைமையில் கவுன்சிலர் வட்சலா தேவி ஜெயபிரகாஷ் முன்னிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்ததற்கு அனைவரும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். முன்னதாக செங்காளிபாளையம் அங்கன்வாடிக்கு குழந்தைகள் நல மையம் தேவையான உபகரணங்களை முரளிகிருஷ்ணா, திவ்யா தேவி ஆகியோர்களால் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் அடிப்படை வசதிக்கான கோரிக்கைகளையும் மனுக்களையும் அளித்தனர். மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக பூர்த்தி செய்யப்படும் என இடிகரை பேரூராட்சி தலைவர் ஜனார்த்தனன் அவர்கள் உறுதியளித்தார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் சேகர், கற்பகம் குப்புராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.